அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. அல்லாஹ்வை ஆராயக்கூடாது, சிந்திக்கக்கூடாது என சிலர் அறியாமையினால் கூறித் திரிகின்றனர். ஹக்கை அறியாமல் அவனை நாம் எங்ஙனம் வணங்க இயலும்? எனவே ஹக்கை அறிவது மிகவும் அவசியமாகும். ஒரு பள்ளிவாசலில் ஓர் 1000 பேர் தொழுதால் 1000 பேரும் 1000 விதமாக அல்லாஹ்வை நினைத்து தொழுது வருகின்றனர். அப்படியானால் ஆயிரம் ஆயிரம் ஆண்டவன் இருக்க வேண்டும். பற்பல சிந்தனைகளோடு வணங்குவதும் ஒன்றுபோல் ஆகிவிடுகின்றன. இந்நிலையிலிருந்து மனிதனை சரியான வழியில் கொண்டு செல்லவே இஸ்லாத்தில் தௌஹீத் என்னும் ஆன்மீக கொள்கை சிறந்த முறையில் தெளிவாக கூறப்படுகிறது. சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் கலீல் அவ்ன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி நாயகம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.